இந்த அஞ்சலி இருந்துட்டு இப்போ ரொம்பவே கோவத்தில் இருக்கிறது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பிரியாவோட கழுத்தை பிடிச்சி நெரிக்க ஆரம்பிச்சுறாங்க. என் புருஷனை வந்து பார்த்தீங்கன்னா தட்டிட்டு போகிறதுக்கு நீ யாரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ஏற்கனவே நம்ம கார்த்திக் இருந்துட்டு அஞ்சலி மேலே பயங்கரமான கோவத்தில் இருக்காங்க. ஏன்னா ஒவ்வொரு முறையும் ஆஃபீஸ்க்கு வந்து பிரச்சனை பண்ணுறது, ஃபோன் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை பண்ணுறது, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை இந்த அஞ்சலி செஞ்சுட்டு இருந்தா. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் அந்த அளவுக்கு கோவத்தில் இருந்துட்டு இருந்தாரு. பட் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் சைலண்டாக இருந்துகிட்டு இருந்தாரு. ஆனால் இப்போ உயிருக்கு உயிராக லவ் பண்ணுற நம்ம பிரியா மேலே கை வச்சா கண்டிப்பாக வந்து போயினா அஞ்சலியை சும்மா விட மாட்டாங்க. அஞ்சலியை ஒரு வழி பார்க்காம வந்து போயினா நம்ம கார்த்திக் வந்து ஓயவே மாட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அஞ்சலியால் வந்து போயினா எந்த அளவுக்கு அவர் பாதிக்கப்பட்டிருக்காரு அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அதுக்கு முன்னாடி என்ன விழா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அதாவது கார்த்திக் இருந்துட்டு முதல்ல என்ன நினைச்சாரு அப்படின்னா நம்மளோட லவ்க்கு வந்து போயினா எந்த ஒரு இடைஞ்சலும் வராது, ஈஸியாக வந்து போயினா சக்ஸஸ் ஆகிடும் அப்படின்ற மாதிரி நினைச்சாங்க. ஆனால் அஞ்சலி வந்து போயினா அதை உண்மையிலேயே வந்து அவ நேரில் வந்து இங்கே பார்த்து சரியான பிரச்சனை பண்ணி அது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாக்குறா. அதுவும் நம்ம பிரியா இப்படி சொல்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஞ்சலியும் எதிர்பார்க்கல, அதே மாதிரி நம்ம கார்த்திக்கும் எதிர்பார்க்கல. ஏன்னா பிரியா கிட்ட தன்னோட லவ்வை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லும்போது அவங்க அக்செப்ட் பண்ணுவாங்களா மாட்டாங்களா, இல்லை கொஞ்ச நாள் டைம் கேட்பாங்களா, என்ன ஏதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் இருந்துட்டு இருந்தாங்க. ஆனால் இவ்வளோ சீக்கிரம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட இருந்து இந்த ஒரு அக்செப்ட் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி இருந்துட்டு பயங்கர கோவத்தோட கார்த்திக் கிட்ட கேட்டிருக்கும்போது கார்த்திக் யாரு கார்த்திக் இது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிரியா வந்து கேட்க ஆரம்பிச்சாங்க. கடைசியில தான் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி அவளோட இன்ட்ரோவை அவளே கொடுக்குறா. நான் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட முதல் பொண்டாட்டி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அதுக்கப்புறம் நம்ம கார்த்திக் வந்துட்டு அஞ்சலி பண்ணது எல்லாத்தையுமே சொல்றாங்க. இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே நான் ஆல்ரெடி உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சிட்டு இருந்தேன், எனக்கு அதுக்கான சந்தர்ப்பம் வந்து பார்த்தீங்கன்னா அமையல, இப்போ அமைஞ்சிருச்சு, இப்போ இவ முன்னாடி எல்லாத்தையுமே சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உண்மையுமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிடுறாங்க. கடைசியில நம்ம பிரியா இருந்துட்டு நான் கட்டினா கார்த்திகை தான் கட்டுவேன், இவ்வளோ நல்ல மனுஷன் விட்டுட்டு போறதுக்கு உனக்கு எப்படி மனசு வந்துச்சு, அதே மாதிரி அவரை ஏமாத்துறதுக்கு உனக்கு எப்படி மனசு வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட வந்து கேட்டு இந்த அஞ்சலியை ஒரு வழி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் கடைசியாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி இருந்துட்டு ஏற்கனவே வந்து இப்போ சும்மா சும்மாவே கோவப்படுவா. இதில் தன்னோட புருஷன், அதாவது யாருக்குமே தெரியாது கார்த்திக்னா வந்து இப்போ அஞ்சலிக்கு உயிருன்னு சொல்லிட்டு, ஆனாலும் வந்து இப்போ நிறைய தப்புகளை செஞ்சிருக்கா. கார்த்திகை கடத்தினதுலேருந்து எல்லாமே வந்து இப்போ இவ செய்யாத தப்பே கிடையாது. பட் இருந்தாலும் வந்து இப்போ கார்த்திக் கிட்ட மட்டும் உண்மையாக இருக்கிறதுனால இங்கே நம்ம இலக்கியாவும் கௌதமும் வந்துட்டு அஞ்சலியை ஒன்று சேர்த்து வைக்கணும்னு நினைச்சாங்க. அவங்க நினைச்சது எல்லாமே பக்காவாக நடக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த அஞ்சலி இருந்துட்டு நம்ம பிரியாவோட கழுத்தை பிடிச்சி நெரிச்சு கொல்றதுக்காக பார்க்கும்போது நம்ம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை. கடைசியில் அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா போட்டு பொழந்து கட்ட ஆரம்பிச்சுறாங்க. பிரியா மேலே கை வைக்கிறதுக்கு நீ யாரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கேட்க ஆரம்பிச்சுறாங்க. அஞ்சலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பக்குன்னு இருக்கு. ஏன்னா கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ரியாக்ட் பண்ண மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இவ்வளோ கோவத்தோட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அஞ்சலியை வந்து உண்டு இல்லைன்னு பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பிரியா கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களே அறியாமல் நம்ம கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா லவ் பண்ண ஆரம்பிச்சுறாங்க. இது கடைசியில் எங்கே போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல. ஆனால் கௌதம் கான்ஃபிடென்ட்டோட சொல்லியிருக்காரு, இதில் எந்த ஒரு பிரச்சனையும் வராது, அந்த விஷயத்தை நான் எப்படி முடிக்கிறதுன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லா தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லி இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நம்ம கார்த்திக்கு அஞ்சலி கூடயே மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒண்ணு சேர்ந்தா நல்லா இருக்குமா? இல்ல பிரியா கூட கல்யாணம் நடந்தா நல்லா இருக்குமா? அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.